வணக்கம். பொதுவாகவே நாம் இருக்கிற இடம் செல்வச் செழிப்போட லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கணும் அப்படின்றத பொதுவாக எல்லாரும் விரும்புவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு உண்டான ஒரு தூபத்தை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து லக்ஷ்மி ஹோமம். அந்த லக்ஷ்மி ஹோமத்துக்கு நிகரான ஒரு தூபம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா மூணே மூணு பொருட்கள் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய் சிரடு இருக்கு இல்லையா, அதை வந்து அடுப்பில் நெருப்பூட்டி கங்காக்கிக்கோங்க. அது கூட வந்து வலம்புரிக்காய், இடம்புரிக்காய் அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த காயை வந்து இந்த ஹோமம் அந்த சிரட்டை வச்சோடனேயுமே அந்த காயை அதில் மேலே போட்டுருங்க. அது கூடவே வெண்கடுகு, இதுவுமே நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். வெண்கடுகு வந்து நம்ம மேலே சுற்றி இருக்கிற அந்த கண் திருஷ்டி எடுக்கக்கூடியது வந்து வெண்கடுகு. இது போட்டதுக்கப்புறம் சடச்சடன்னு நல்ல ஒரு சவுண்டு வரும். அது வந்தாலே நம்மளோட திருஷ்டியெல்லாம் கழிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த கங்கு விழுந்ததுக்கப்புறம் அது கூட பால் சாம்பிராணி. நான் இதில் வந்து மூணே பொருட்கள் தான் சேர்த்துருக்கேன். வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், வெண்கடுகு, அதுக்கப்புறம் பால் சாம்பிராணி. இந்த மூணு பொருட்களையும் சேர்த்து வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை விளக்கேற்றும் போது தவறாமல் இதை செய்து பாருங்கள். லக்ஷ்மி கடாட்சியமாக நம்ம வீடு இருக்கிற இடம் வந்து அப்படி ஒரு வாஸ்து கடாட்சியமாக, லக்ஷ்மி கடாட்சியமாக நம்மளுக்கு செல்வ செழிப்போட ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய இடமா கண்டிப்பாக இது மாறும். எனக்கு நெருங்கிய ஒரு தோழி இதை எனக்கு சொல்லி கொடுத்து நான் இதை வாரம் தவறாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெள்ளிக்கிழமைகளில் முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இதை நம்ம செய்யலாம். இதை செஞ்சு பார்த்தீங்கனாலே அப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பண வரவு அதிகரிக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். நம்ம மேலே இருக்கிற கந்திஷ்டி போகி நம்ம வீடே ஒரு மங்களகரமாக இருக்கக்கூடியதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மேற்கூறிய அந்த வலம்புரிக்காய், இடம்புரிக்காய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட அந்த வாட்ஸ்அப் எண்ணை நான் உங்களுக்கு கீழே பதிவிட்டிருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு வெளியூர்கள்னால் உங்களுக்கு கண்டிப்பாக கொரியர் அனுப்பிச்சி விடப்படும். நீங்களும் இந்த தூபத்தை போட்டு பயனடையணும். நன்றி.